கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அமலேக்கியர் ரெவிதீமிலே வந்து இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ணணும்னு சொல்லி வந்தாங்க. அப்பொழுது வந்து மோசே வந்து யோசுவாவுக்கு ஒரு சில காரியங்களை அவர் கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் மலையுச்சியில் வாங்க, நான் வந்து தேவனுடைய கோலோடு நிற்கிறேன் என்று அவர் மோசே சொல்கிறார். அப்போ அவங்களுக்கு யுத்தம் பண்ணதுக்காக ஒரு சிலர் தேர்ந்தெடுத்துட்டு ஜோசுவா வந்து போறாரு. அப்போ வந்து மோசே வந்து அந்த கோலை பிடிச்சிட்டு வந்து கைகளை உயர்த்தி இருக்கும்போது இஸ்ரவேலர் மேற்கொண்டாங்களாம். அந்த கை வந்து தாழ அப்படி கீழே இறங்கும் போது வந்து அமலேக்கியர் மேற்கொண்டாங்கன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இது காரியத்திலிருந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, நம்முடைய ஜெபம் உயர்ந்து நிற்கும் போது, நம் ஜெபம் இடைவிடாமல் நிற்கும் போது, தொடர்ந்து நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய கை உயர்ந்து நிற்கும். நம்முடைய ஜெப வாழ்க்கை வந்து குறைந்து போகும்போது சாத்தான் அவன் ஓங்கி இருக்கிறவனாய் காணப்படுவான். நம்முடைய வாழ்க்கை எப்படி காணப்படுகிறது பிரியமானவர்களே? நம்ம ஜெப வாழ்க்கை உயர்ந்திருக்கா? நம்ம ஜெப வாழ்க்கை உயர்ந்திருந்தா, விடாதபடி இருந்தா நீங்கள் ஜெயத்தை பெறுவீங்க. உங்க ஜெப வாழ்க்கை சரியில்லாதபடி சரிந்து விடுகிறதாய் காணப்பட்டா சாத்தான் உங்களை மேற்கொள்வான். யார் உங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இன்றிலிருந்து உங்கள் ஜெபத்தை உயர்த்துங்கள். தேவனிடத்தில் அற்புதத்தை பெற்றுங்கள், கிருபையை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.